தைப்பூச காவடியாட்டத்தை இழிவுபடுத்திய வீடியோ சர்ச்சையில் ஏரா எஃப்எம் வானொலிக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பது இஸ்லாத்தை ஒடுக்கும் செயல் என கூறப்படுவதை தொடர்புத்துறை அமைச்சர் டத்து ஃபாமி ஃபாட்சில் சாடியுள்ளார். இதேபோல் இஸ்லாம் அவமதிக்கப்பட்ட சம்பவத்தில் குறைவான அபராதமே விதிக்கப்பட்டது. ஆக இதில் அரசாங்கம் பாரபட்சமாக நடந்து கொள்வதாகவும் அதன் வழி இஸ்லாத்தை ஒடுக்குவதாகவும் சிலர் கூறி வருகின்றனர். அதனை திட்டவட்டமாக மறுத்த ஃபாமி அக்குற்றச்சாட்டு தீய நோக்கத்துடன் உண்மையை திசை திருப்பும் முயற்சி என்றார். ஏரா வானொலிக்கான அபராதம் மற்றும் இஸ்லாத்தை அவமதித்த நகைச்சுவையாளர் ஹரித் இஸ்கண்டார், செசிலியா யாப் இருவருக்கும் விதிக்கப்பட்ட அபராதங்களுக்கான வேறுபாட்டை முன்னதாக மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி தெளிவாக விளக்கியிருந்தது. ஏரா மீதான கடுமையான அபராத தொகை பிப்ரவரி பதினோராம் தேதி அமலுக்கு வந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்ட திருத்தத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் ஹரித் இஸ்கண்டார், சிசிலியா இருவருக்கும் தலா பத்தாயிரம் ரிங்கிட் மட்டுமே அபராதமாக விதிக்கப்பட்டதானது சட்ட திருத்தம் அமலுக்கு வருவதற்கு முன்பு என எம் சி எம் சி சுட்டிக்காட்டியது. இன்னொன்று, ஏரா வானொலியின் சர்ச்சைக்குரிய வீடியோ தேசிய நலனை உட்படுத்தி இன மத பதற்றத்தை உருவாக்கிவிட்டது. அதோடு தனிநபராக பார்க்காமல் நல்ல வருமானம் ஈட்டும் நிறுவனம் என்பதன் அடிப்படையிலேயே அந்த இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டதாக அது விளக்கியது. திருத்தப்பட்ட சட்டத்தின்படி அக்குற்றத்திற்கு அதிகபட்சம் ஐந்து லட்சம் ரிங்கிட் அபராதமும் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். எஸ்கேகே மரண சகாய நிதியானது எஸ்டிஆர் எனப்படும் ராஹ்மா ரொக்க உதவி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சமூக உதவியாகும். ஈராயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை எஸ்டிஆர் பெறுநர் அல்லது வாழ்க்கை துணைவர் மரணமடைந்தால் ஆயிரம் ரிங்கிட் மரண சகாய நிதியாக வழங்கப்படும். குறுகிய காலத்தில் குடும்பத்தின் சுமைகளை குறைக்கும் நோக்கிலும் இறப்புக்கான செலவுகளை சமாளிக்கவும் ஒரு முறை மட்டும் இந்த நிதி வழங்கப்படுவதாக நிதி அமைச்சு விளக்கியது. எஸ்டிஆர் தரவுத்தளத்தில் பதியப்பட்டுள்ள இறந்தவரின் துணைவர் அல்லது தகுதியுள்ள வாரிசுதாரர் இந்த மரண சகாய நிதியை பிஎஸ்என் வங்கி கிளைகளில் உரிய ஆவணங்களுடன் கோரலாம்.
எஸ்டிஆர் உதவி பெறுநரில் அறுபது வயது மற்றும் அதற்கு கீழ்ப்பட்டவர்களும் இந்த எஸ்கேகே மரண சகாய நிதியை பெற தகுதியுடையவர். ஆனால் குடும்ப பிரிவு பெறுநர் அல்லது துணைவர்களுக்கு மட்டுமே. அதே சமயம் வாழ்க்கை துணையற்ற மூத்த குடிமக்களும் தகுதி பெறுவர் என மேலவையில் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் கேட்ட கேள்விக்கு நிதி அமைச்சு பதிலளித்தது. எஸ்டிஆர் கீழ் வழங்கப்படும் மரண சகாய நிதி அறுபது வயதுக்கு கீழ்ப்பட்ட திருமணமாகாதோருக்கு ஏன் வழங்கப்படுவதில்லை என லிங்கேஷ் கேட்டிருந்தார். கடந்த டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரையிலான நிலவரப்படி எஸ்கேகே மரண சகாய நிதியாக எண்பத்தி ஏழு மில்லியன் ரிங்கிட்டுக்கு மேல் வழங்கப்பட்டது. எஸ்டிஆர் பெறுநர்களை உட்படுத்திய எழுபத்தோராயிரம் மரணங்கள் அவர்களின் வாழ்க்கை துணைவர்களை சம்பந்தப்படுத்திய பதினாறாயிரம் மரணங்களுக்கு அந்த நிதி ஒப்படைக்கப்பட்டது. இதனிடையே இவ்வாண்டு எஸ்டிஆர் ரொக்க உதவி திருமணமாகாதவர்களுக்கு ஐநூறு ரிங்கிட்டிலிருந்து அறுநூறு ரிங்கிட்டுக்கு உயர்ந்துள்ளது. இந்த பிரிவைச் சேர்ந்தவர்கள் இ காசே தரவின் கீழ் ஏழை மற்றும் பரம ஏழைகளாக பதிவு செய்திருந்தால் அவர்கள் சாரா எனப்படும் ரஹ்மா அடிப்படை உதவியை பெறவும் தகுதியானவர்கள். அதாவது ரொக்கமாக அல்லாமல் ஆண்டுக்கு அறுநூறு ரிங்கிட் அல்லது மாதம் ஐம்பது ரிங்கிட் அளவில் உதவிகளை பெற முடியும். ஆக இவ்வாண்டு இவ்வர்க்கத்தினர் பெறப்போகும் உதவியின் மதிப்பு ஆயிரத்து இருநூறு ரிங்கிட் ஆகும். திருமணமாகாதவர்களும் வாழ்க்கை செலவின உயர்வை சமாளிக்க அரசாங்கம் பரிவுடன் உதவுவதை இது காட்டுவதாக நிதி அமைச்சு கூறியது. நாட்டிலுள்ள அரசியல் கட்சிகளில் மகளிர் பிரிவுகள் அமைக்கப்படும் நடைமுறை அகற்றப்பட வேண்டுமென வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான Ambiga சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். கட்சி நிர்வாகத்தில் அது ஆணாதிக்க கலாச்சாரத்தை மேலோங்கச் செய்வதாக அவர் சொன்னார். மகளிருக்கென தனி பிரிவை அமைப்பதன் மூலம் அதிகாரம் ஆண்கள் கையில் இருப்பதாக அவர்கள் சொல்லாமல் சொல்கிறார்கள். வெறும் குடும்பத்தையும் குழந்தைகள் பற்றியும் மகளிர் பேசிக் கொண்டிருக்கட்டும் என ஆண்கள் நினைக்கின்றனர் என மண்டிரி எனும் அரசுச்சாரா இயக்கம் ஏற்பாடு செய்த பொது ஆய்வரங்கில் Ambiga பேசினார். இந்த அரசியல் கட்டமைப்பு பெண்களுக்கு சம உரிமையை வழங்குவதில்லை என்றார் அவர். இந்த விஷயத்தில் இளம் கட்சியான மூடாவில் மகளிர் பிரிவு என்ற ஒன்று இல்லாததை பாராட்டியாக வேண்டும் என Ambiga சொன்னார். இவ்வேளையில் இருநூற்று இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பெண்கள் பதினைந்து விழுக்காட்டுக்கும் குறைவாக இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே தேர்தல் வேட்பாளர் தேர்வில் குறைந்தது முப்பது விழுக்காடு பெண்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். சம பங்காக நாங்கள் ஐம்பது விழுக்காட்டை கூட கேட்கவில்லை, முப்பதை தான் கேட்கிறோம் என Ambiga மேலும் கூறினார்.
கோலாலம்பூர் மஸ்ஜித் ஜாமிக் எல்ஆர்டி நிலையத்தின் ஒரு சுவர் தகடு நேற்று மாலை பெய்த கடும் மழையில் இடிந்து விழுந்தது. மாலை நான்கு மணிக்கு ஏற்பட்ட அச்சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை. எல்ஆர்டி நிலையத்திற்கும் பெரிய சேதாரம் ஏற்படவில்லை என ரேபிட் ரயில் நிறுவனம் கூறியது. ரயில் சேவை வழக்கம் போல் தொடர்ந்தது. இடிந்து விழுந்த சுவரை அப்புறப்படுத்தி இடத்தை துப்புரவு செய்யும் பணிகளும் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டன. பயணிகளின் நகர்வு சுமூகமாக இருப்பதற்காக உதவி போலீசாரும் கூடுதலாக பணியமர்த்தப்பட்டனர். இந்நிலையில் சம்பவத்திற்கான காரணத்தை விரிவாக ஆராயவும் மஸ்ஜித் ஜாமிக் நிலையத்தின் கட்டுமான அமைப்பு பயணிகளுக்கு பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யவும் சிறப்பு செயற்குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. நடந்த சம்பவத்தால் ஏற்பட்ட அசௌகரியத்துக்கு ரேபிட் ரயில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டது.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
Sungai கோலோக்கில் சனிக்கிழமை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு மற்றும் வெடிகுண்டு தாக்குதலை தொடர்ந்து தற்போதைக்கு தென் தாய்லாந்துக்கு செல்ல வேண்டாம் என கிளந்தான் மாநில மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தவிர்க்க முடியாத அலுவல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கு பயணமாவதை ஒத்திவைப்பதே நல்லது என மந்திரி பெசார் டத்து முகமது நஸ்ருடின் தாவூத் கூறினார். நோன்பு துறப்பதற்கான பதார்த்தங்கள் வாங்குவதற்கும் நோன்பு துறப்பதற்கும் ஏராளமானோர் சுங்கை கோலோக் பட்டணத்திற்கு செல்கின்றனர். ஆனால் உள்ளூரிலும் பலகாரங்கள் கிடைக்கும் என்பதால் தற்போதைக்கு அந்த அண்டை நாட்டுக்கு செல்லாமல் இருப்பதே பாதுகாப்பானது என்றார் அவர். இவ்வேளையில் அந்த எல்லை பகுதியில் அதிகாரத்தரப்பு பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கும் எனவும் மந்திரி புசார் நம்பிக்கை தெரிவித்தார். வழக்கமாக பரபரப்பாக காணப்படும் ராந்தாவ் பாஞ்சாங் எல்லை சோதனை சாவடி இந்த இரட்டை தாக்குதலுக்கு பிறகு வெறிச்சோடி கிடப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறிப்பாக நோன்பு துறக்கச் செல்வோரால் மாலை நான்கு மணிக்கெல்லாம் சாவடியில் நெரிசல் காணப்படும். ஆனால் தற்போது அவ்விடம் அமைதியாக காணப்படுகிறது. சனிக்கிழமை தாக்குதலில் இரண்டு தொண்டூழிய போலீசார் கொல்லப்பட்ட வேளை எட்டு பேர் காயமடைந்தனர். நண்பரின் பயணப்பெட்டியில் வெடிகுண்டிருப்பதாக நகைச்சுவையாக கூறப்போய் அறுபத்தி நான்கு வயது முதியவர் பினாங்கு பயான் லெப்பாஸ் அனைத்துலக விமான நிலையத்தில் கைதானார்.
திங்கட்கிழமை இரவு பத்து முப்பது மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் அந்த உள்ளூர் ஆடவரும் அறுபது வயது நண்பரும் சீனாவுக்கு பயணமாகவிருந்தனர். பொருட்கள் பரிசோதனை சாவடியை கடக்கும் போது நண்பரின் பெட்டியில் வெடிகுண்டிருப்பதாக அவர் நகைச்சுவை செய்தார். எனினும் உடனடியாக இருவரின் பயண பெட்டிகளுமே பரிசோதனை செய்யப்பட்டு எந்த ஒரு ஆபத்தான பொருளும் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. மிரட்டல் விடுத்த குற்றச்செயல் பேரில் இருவரும் கைதாகி சனிக்கிழமை வரை விசாரணைக்கு தடுத்து வைக்கப்பட்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.